அவ்வளோ பேர் வந்து ஃபேமஸான கோயில். ஆனால் வந்து அந்த எங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு வந்து அவ்வளோ வந்து கைட்னஸ் இல்லை. ஒரு பரவாயில்ல, ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, சுத்தமாக இல்லை. எனக்கே கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு.
சந்தோஷமா இருந்தது. இன்னொன்று கூட ஒரு ஆள் இல்லை. இப்போ அங்கே தூக்குறது, அங்கே வந்து யாருன்னா கூட தள்ளிட்டு வரவங்க இருந்தா கூட நம்ம கூட தூக்கிக்கின்னு இருக்கலாம். அம்பால வந்து கிட்ட நின்று
அவங்க நீங்களே பார்த்துங்க எல்லாமே அப்படின்னு சொன்னது கொஞ்சம் இதுவாக இல்லை. கார்டு வாங்கி வச்சுட்டு ஏன்னா வீல் சேர் கொடுத்தாதான் கார்டு கொடுப்பாங்கன்னு, அது வேற.
ஆமாங்க.
ஓகே.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ நானும் ஸ்ரீவாணி பாபா எங்கே போயிட்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரோட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். ரோட்டுக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாமாவுக்கு வந்து நேற்று நைட்லேருந்து உடம்பு சரியில்லைங்க. ஒரே கோல்டு, இரும்பல், ஜுரம். அதனால் பாவம் இன்னும் சாப்பிடக்கூட இல்லை. அதனால வந்து நானும் ஸ்ரீவாணி பாப்பா வந்து ரோட்டுக்கு மெடிக்கல் ஷாப்புக்கு வந்து மாத்திரை வாங்க வந்திருக்கோம். அவங்க அப்பாவுக்கு கூட்டி எடுத்துகிட்டு போய் போடணுமா, இன்னும் சாப்பிடக்கூட இல்லை. சாப்பாடு செஞ்சு அப்படியே தான் வச்சுட்டு வந்திருக்கேன். காரக்குழம்பு வச்சேன், சரி புளிப்பாக ஒரு வாய் சாப்பிடுவாருன்னா ஆஹா வேணான்ட்டாரு. சரி அதனால மாத்திரை வாங்கிட்டு போகிறாங்க. மாத்திரை வாங்கிட்டு போயிட்டு மாமாவுக்கு போட்டு அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு மாத்திரை போடணும். அதான் ஸ்ரீவாணி பாப்பா அழுதுன்னு இருக்கா. ஏன்னா அப்பாவையும் கூப்பிட முடியாது இல்லைங்களா. அப்பா சைக்கிள் காரில் இருக்காரு, அவரையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. சரி நம்மளே வந்து ரோட்டுக்கு வாங்கிட்டு போயிடலாம் தான். இப்போ வந்து ரோடு செம்ம வெயிலுங்க. இந்த வெயிலில் வந்து வாங்கிட்டு போயிங்க. இவன் ஒரே அழ ஆயாண்ட இருந்தாலும் அவள் கேட்கவும் மாட்டேன்றா. சரி போகலாமா, அப்பாவுக்கு போய் மாத்திரை கொடுக்கலாமா? சரி நீங்களாம் வேண்டிக்கங்க, மாமாவுக்கு உடம்பு சரியில்லை. ஏன்னா பாவம் எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்போ நம்மளா இருந்தால் பரவாயில்ல, ஹாஸ்பிட்டலுக்கு கடை கண்ணு ஓடலாம் ஓடிடலாம். அவரால் அப்படி இல்லை, அவரை நான் தான் தூக்கணும், தூக்கி ஆட்டோவில் உட்கார வச்சு வண்டியில். அதுனால தான் ஊசினால பயங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு போயிடலாம். வீட்டுக்கு போயிட்டு மாமாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு மருந்து கொடுத்துடலாம். நம்ம வெயில் பாருங்க எவ்வளோ வெயில். வீட்டுக்கு போகலாமா? போகலாம்.
லலியா நடிய உடம்பு சரியில்லை,
என்ன பண்ண சொல்கிற?
என்ன பண்ண சொல்றியாவா?
சாப்பிட்டு மாத்திரை போடு. உனக்கொசரம் ரோட்டுக்கு போய் ஸ்ரீவாணி மாத்திரை வாங்கி வந்துக்கிறான்.
ம்.
எப்படி பார்த்துனுக்குறா தெரியுமா?
இதான் நான் அந்த மாத்திரை அப்பாக்கு.
ஆமாம். எந்த கடையில் நான் வாங்கிட்டு வந்தேன்? ம். என்ன ஆச்சு அப்பாவுக்கு? ஜுரம் அடிக்குதா? எங்கே ஜுரம் அடிக்குது? அங்கே ஜுரம் அடிக்குது.
அங்கே ஜுரம் அடிக்குதான்.
சளி பிடிச்சுனுக்குதா? எப்படி இருமுது அப்பா நைட்ல? கொரக்கா எப்படி விடுது? இங்க வேற கொரக்கா எப்படி விடுது அப்பா? எப்படி இருமுது அப்பா?
இல்லைங்க, ஜுரம் அடிச்சா கூட தாங்கிக்கலாம். இந்த கோல்ட் ஆகிட்ட பிறகு ஒழுகுது பாருங்க சளி. எப்பா தண்ணி ஒழுகுது பாருங்க, அதுதான் தாங்கிக்கவே முடியல.
சளியில தண்ணி ஒழுகாது மூக்குல. குடம் வச்சு புடிச்சிடலாமா?
அப்படியே இப்படி கவுந்தா போதும், பையனை ஊற்றினே இருக்குது.
கவுரு அனிமரு ஏதோ வரவே இல்லையே.
கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் குனிஞ்சா அது மாதிரி ஆகுது.
வாய்ஸ் சூப்பராக இருக்குதுப்பா, வந்து ரொம்ப பிடிச்சிக்குது வாய்ஸ்.
வாய்ஸா
சாப்பிட்டு மாத்திரை போடுங்க சரியா? சாப்பிட்டு மாத்திரை போட்டுக்கப்பாண்ணா.
அது கோல்டாக இருந்தால் ஒரு மாதிரியாக இருக்குது, தூக்கமே வர மாட்டேங்குது.
அது இரும்பலுக்கு சளிக்கு அப்படிதான் இருக்கும்.
எனக்கு உடம்பு சரியில்லைல்ல, அது அண்ணா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு அழுவுறியா? ஐயோ,
சரி நான் சரி மருந்து குத்துடலாமா அப்பாக்கு? குத்துடலாமா? சரி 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 நான் அழுவாத, நான் ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு.
அப்பாவுக்கு மருந்து கொடுக்குறியா?
ம் சரி.
உனக்கு வானம் மருந்து, நீ மட்டும் மருந்து குடிக்கிறியா? நான் மட்டும் குடிக்கணுமா? ஐயோ, நான் காலிலேருந்து குழந்தைய தூக்கவே இல்லை, அவ பக்கம் கூட பேசல நான். ஆ ஆ சரி நானா. ஆ சரி, மொத்தம் கூட கொடுக்கலங்க ஸ்ரீவாணிக்கு.
அழுவக்கூடாது அழுவக்கூடாது.
நீ போட்டுக்கிறிய மருந்து? எனக்கா?
அப்பாவுக்கு என்னமாச்சு? உடம்பு சரியில்லையா?
ஏ அது கொஞ்சம் கண்ணு மண்ணு இது பண்ணுறிய, கண்ணை தோட்டுறிய கொஞ்சம்.
அழுவாத அழுவாத. வலிக்குதா? சரி சரி அப்பாவுக்கு தண்ணி கொடுக்கலாம்.
ஒன்று ஒன்றா கொடு, ஒன்று ஒன்றா கொடு. மாத்திரை போட்டேன் நானா? போட்டேன்.
ஜூஸ் குடிக்கிறியா நானா?
ஆனா அப்பாவுக்கு ஜூஸ் வேணுமா கேளு.
வேணாம்.
திராட்சை பழம் வேணுமா கேளு. தர்பூசணி எப்படி சாப்பிடணும்?
எதுவுமே வேணாம் இப்போதைக்கு.
இல்ல பவுண்ட் ஆகுது குடிப்பா.
எதுவுமே வேணாம்.
இது சரி ஜெபம் பண்ணுங்கிறேன் ஸ்ரீ பாப்பா. மண்டலில் வீற்றிருக்கும் எங்கள் பரமபிதா.
பரம பிதாவே. நான் லலிதா, உடம்பு சரியில்லை, எதுவும் செஞ்சு தரமாட்டியா எனக்கு?
சரி ரெஸ்ட் எடுங்க. நானும் ஸ்ரீவாணியும் சாப்பிட்டுட்டு தூங்கி இருந்து வரோம்.
தூங்கி வரியா? நானும் படுக்கிறேன்.
வா ஸ்ரீவாணிமா. என்ன ஸ்ரீவாணிமா வடை சுடுறான் அம்மா. வடை சுடு, நீ சுட போறியா? சரி எண்ணெய் ஊற்றிட்டு தூக்கிறேன். தூக்கிறேன், எண்ணெய் ஊற்றிட்டு தூக்கிறேன்.
என்ன லலிதா திடீர்னு வடாலாம்?
இல்லைப்பா உனக்கு வேற உடம்பு சரியில்லையா?
ஆ
சரி சாப்பிடவே இல்லை, மனசு கஷ்டமா இருக்கு.
சரி.
இது கோல்டா இருந்தாலும் ஏதோ சரி செஞ்சு ஸ்நாக்ஸ் செஞ்சு தான் நீ சாப்பிடுவேன் விரும்பி, அதனால வடை சுட்டு கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லலான்னு வந்தேன்.
ம் சரி சுடு சுடு. என்ன வடை, மசாலா வடையா மெது வடையா? நீ என்ன இவனுங்களை திறந்து விட்டு போயிட்டியே, எப்படி அது?
பிங்கு அங்க பாருங்க, 3 பேரும் எப்படி உக்காந்துருக்குறாங்க பாருங்க.
என்னது ஏது? இங்க வந்து பாரு.
நீ என்ன பண்ற? ஆ பாப்பா பயப்படுதுல்ல, முருங்காய் போய் கிச்சனில் வை, போ போ கிச்சனில் வை, பாப்பா பயப்படும் போ. அப்படி பண்ணக்கூடாது. அவ உள்ள போக சொல்றா, உள்ள போங்க புவா சாப்பிடு.
எல்லாமே நீ தான் பார்த்துக்கிற.
ஸ்ரீவாணி அவங்க தாத்தா கூட விளையாண்டு இருக்கா. அப்படிங்க என்னமோ பண்ணிட்டு இருக்கா, பட்டன் போட்டுன்னு. என்ன நானா உடம்பு எப்படி நானாகுது இப்போ? என்ன பட்டெல்லாம் பலமாகுது? குழந்தை ஒரு நாள் உடம்புலயே எப்படி ஆயிட்டாரு பாருங்க, பட்டை பலமாகுது. ஸ்ரீவாணி என்னமோ சொல்றா. என்னது நானா? ஸ்ரீவாணி என்ன பண்ற? ஆ, வடை சாப்பிட்றியா? ஆயா குத்தாங்களா? நல்லா இருக்கா? சாமி கிட்ட வச்சியா வடை? வச்சிட்டியா? வச்சுட்டு தான் எடுத்து சாப்பிட்றியா? சரி, சாமி கிட்ட வச்சுட்டு தான் எடுத்து சாப்பிட்றாளாங்க. காட்டுறா பாருங்க, இந்த சாமி கிட்ட வச்சாலாம் வச்சாலாம்.
சாமி கும்பிட்டியா? சாமி எப்படி கும்பிட்ட? ஆ, அப்படி கும்பிட்டியா?
வடை ஃபுல்லாக வெந்துருச்சுங்க. கடையில் கூட இப்படி எடுக்க மாட்டாங்களாம்மா?
எண்ணெய் இருக்குல்லம்மா, அதனால.
ஓ, அதனாலயா? சரி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு போயிட்டு அதே வேலையாக வடை சுற்றி எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்கா. ஏன் இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத, உடம்பு சரியில்லைன்னு தெரியுதுல்ல.
இது உளுத்தம்பருப்பு ஈரம் தான்பா, இருந்தாலும் நீ காலையிலேருந்து எதுவும் சாப்பிடல சரியா? சரி இது வச்சு சாப்பிடு.
அது எது சாப்பிட்டாலும் அப்படியே அந்த நாக்குக்கு வந்து டேஸ்ட்டே தெரிய மாட்டேங்குது. ஜுரம்லாம் இல்லை, அந்த கோல்டானதுனால அந்த மாதிரி ஒரு ஃபீல் வருது.
கோல்டாலாம் அந்த மாதிரி ஆயிடு. கொஞ்சமான ஜூஸ் குடிச்சிருந்தா தானே கோல்டு ஆயிருக்காது.
ஏய் கொண்டு வேணாம் வேணாம், நான் அப்படியே சாப்பிட்றேன்.
சாம்பார் ஊற்ற வேணாவா? சரி, நாங்கள் சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
சூடாக இருக்குது வடை.
சாம்பாரும் கொதிக்க கொதிக்க இருக்குது. ம், நான் கேட்க வேண்டிய கேள்வி நீ கேட்குறப்பா என்ன? எனக்கு காஞ்சிபுரம் கோயிலுக்கு போனால் சூப்பராக இருந்துச்சுல்லப்பா. ம்
அத்தனை ட்ரெஸ் வாங்கினேன், என்ன ட்ரெஸ்ஸுன்னு காமிச்சியா?
ம்
காமிக்காமே பேக் பண்ணி எடுத்துன்னு.
புடவை பயிலாம் நீ வாங்கிக்க சொன்னு வாங்கிக்கணும், நாளைக்கு காட்டிடலாம்.
எல்லா ட்ரெஸ்ஸும் சூப்பராக இருக்குங்க. அது நாளைக்கு காமிக்கிறேன் உங்களுக்கு.
நம்ம வந்து கிராண்டாக வாங்கலைல்லப்பா, இந்த ரேக்கில் தொங்கி இருந்துச்சு, அங்கே பார்த்து பார்த்து வாங்கணும்.
காஞ்சிபுரத்தில் ட்ரெஸ் வந்து குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கு, அமௌண்ட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
அமௌண்ட்டும் கம்மியாக இருக்கு.
என்ன ஒன்று, அந்த காஞ்சி காமாட்சி கோயிலுக்கு போனேன் இல்லைங்க, அந்த கோயிலில் வந்து இப்போ திருத்தணி கோயிலில் போகும்போது ஒருத்தர் கைட்னஸ் வந்தார். அவரே வந்து இட்டுன்னு போகிறது, படிக்கட்டு இருந்தால் கீழே அவரே தூக்கின்னு போகிறது, எல்லாமே அவரே நிற்க வச்சு பார்த்துட்டு கஷ்டப்படாமல், நான் எங்களெல்லாம் கஷ்டப்படாமல் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தார்.
இவருக்குன்னு ஒரு அப்படியே ஸ்ட்ரைட்டாக சாமி.
ஆனால் வந்து இந்த காஞ்சி காமாட்சி கோயிலில் வந்து ஒரு கைட்னஸும் இல்லை, யாரும் இல்லை, இது இருக்குது போங்க அப்படின்ட்டு அனுப்பிச்சி விட்டாங்க. அப்புறம் வீல் சேர்னா இப்போது அந்த திருத்தணி கோயில்லனா கூட வீல் சேர்னா எங்கேயோ இருக்குது, அங்கேயே தந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதான் பரவாயில்ல எடுத்துன்னு. இவங்க வந்து ஆளை பார்க்கணுன்றாங்க, அதுக்கு வந்து கார்டு வேணுன்றாங்க.
கார்டு வேணுன்றாங்க எல்லாம்.
ஏகப்பட்ட ரூல்ஸு. சரி ஓகே,
அப்புறம் வெளியில தான் மாமா நின்று ஆட்டோல ஏத்தணும். அதுக்குள்ள அந்த கார்டை அவங்களே வாங்கி வச்சிருந்தாங்க.
கார்டு வாங்கி வச்சுன்னு ஏன்னா வீல் சேர் கொடுத்தாதான் கார்டு கொடுப்பாங்கன்னு. அது வேற ஓகேங்க, சிஸ்டம் ஓகே தான். அதுக்காக வந்து ஒரு கைட்னஸ் இருக்கணும் இல்லையா? இவன் எப்படி போவான், இவன் வந்து கூட்டின்னு போகிறதுக்கு கூட அந்த படிக்கட்டு எப்படி தூக்கின்னு போவாங்க, யாருமே இல்லை.
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். ஆனா
அங்கே போகிற வரவங்களாம் தான் தூக்கி விட்டாங்க.
அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க, நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க.
ஆனால் ஒரு கைட்னஸும் சுத்தமாக இல்லைங்க. காஞ்சி காமாட்சி கோயிலில் வந்து அவ்வளோ பேர் வந்து ஃபேமஸான கோயில். ஆனால் வந்து அந்த எங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு வந்து அவ்வளோ வந்து கைட்னஸ் இல்லை. ஒரு பரவாயில்ல, ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, சுத்தமாக இல்லை. எனக்கே கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு.
அப்புறம் பாத்தீங்கன்னா போறவங்க வரவங்க தான் அந்த படிக்கட்டுல இருந்து மாமாவை தூக்கி விட்டாங்க. கூட நான் நின்றுட்டு இருந்தேன். ஆனா உள்ள சாமி பார்க்கறதுக்கெல்லாம் நல்லா அலோவ் பண்ணாங்க, அதெல்லாம் ஒரு தப்பும் இல்லை. சூப்பரா சாமி கிட்ட போய் அம்பால வந்து கிட்ட நின்று
ஆனால் நீங்களே பார்த்துங்க எல்லாமே அப்படின்னு சொன்னது கொஞ்சம் இதுவாக இருக்குது.
அம்பால வந்து கிட்ட போய் நின்று பார்த்தோம். நல்லா தரிசனம் சூப்பரா இருந்தது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் கழிச்சுன்னு சொல்ல முடியாது, பிறந்து நாங்கள் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நானும் மாமாவும் போய் அங்கே கோவிலில் பார்த்தது அந்த சாமியை. சந்தோஷமா இருந்தது. இன்னொன்று கூட ஒரு ஆள் இல்லை. இப்போ அங்கே தூக்கத்து அங்கே வந்து யாருன்னா கூட தள்ளிட்டு வரவங்க இருந்தா கூட நம்ம கூட தூக்கிக்கின்னு இருக்கலாம்.
வந்துன்னு.
மாசம் நிறைவேறிச்சா?
அதுவும் நிறைவேறிச்சு. இன்னொரு கோயிலுக்கும் இட்டுன்னு போந்து அதுவும் சந்தோஷமாயிடுச்சு.
அந்த கோவில் கூட சூப்பரா இருந்தது.
ஆ அண்ணா ஒன்று கமல் இட்டுன்னு போக முடியல.
என்ன கோவில் பாரு,
வாராகி அம்மன்.
வாராகி அம்மா.
வாராகி அம்மன். வாராகி அம்மா கோயிலுக்கு ரொம்ப நாள் என் ஆசை அது வந்து எங்களுக்கு, அம்மாக்கும் எனக்கும். ஏன்னா நிறைய பேர் போறாங்க அந்த கோவிலுக்கு. அந்த கோவில் எங்க இருக்குன்னு தெரியாது. லாஸ்டா வந்து அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து, அதுவும் அந்த அண்ணன் ஆட்டோ ஓட்டுற அண்ணன், அவர் வந்து ஆட்டோக்காரன்னு சொல்ல முடியாது, அந்த அண்ணன் தான் வந்து எங்களை இட்டுன்னு போனாரு. நம்ம ஃபேமிலியில ஒருத்தரா இருந்து நம்ம ஃபேமிலியில ஒருத்தரா இருந்து அவர் வந்து கூட்டிட்டு போனாரு.
அவரே தான் சொல்லி இட்டுன்னு போந்தேன். ஆ
நீங்க வாங்க நான் இட்டுன்னு போறேன்னு. இல்லைன்னா ஒரு சின்ன வருத்தம்னா மாமா கூட வரல, அதுதான் ஒரு சின்ன வருத்தம்.
என்னால் முடியலன்ட்டான். அப்போ அங்கேயே உடம்பு முடியல குழந்தைக்கு.
அதுதான் ஒரு வருத்தம், அதுதான் ஒரு வருத்தம்.
எனக்கு தூக்கத்தே எனக்கு உடம்பு வலி வந்துடுது.
நம்ம அண்ணன் ஆட்டோ ஓட்டுற அண்ணன் வந்து நாங்க சூப்பரா தரிசனம் பார்த்தோம், நல்லா சாமி கும்பிட்டோம்.
நீங்க நல்லா பார்த்தீங்கல்ல? ஓகே.
நாங்க போனதுக்கு அப்புறம் தான் அர்ச்சனையே பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷம் அந்த கோவிலுக்கு வந்து. அப்படியே அந்த அம்மா கிட்ட போனோடனே நாங்க புதுசா பிறக்கிற மாதிரி இருந்தது.
அங்கேயும் நீங்க யூடியூப்ல வரவங்க தானே?
ஆமா, நிறைய பேர் கேட்டாங்க. நம்ம புதுசா பிறந்த மாதிரி இருந்தது. அந்த அம்மா முகத்தை பாக்குறப்போ அவ்வளோ ஒரு அற்புதமா ஆனந்தமா அழகா இருந்தாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாத பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வராங்க. அப்புறம் மாமா குழம்பு சீக்கிரம் சரியாயினா நிறைய பேர் வேண்டிங்க.
மாத்திரை போட்டாங்க, மூக்குல வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு, கொழா தண்ணி ஸ்டாப் ஆயிடுச்சு.
குழா தண்ணி ஸ்டாப் ஆயிடுச்சு,
இன்னும் வந்து கொஞ்சம் போர்வெல் தான் கொஞ்சம் கறக்கு முறக்குன்னு இருக்குது. அந்த போர்வெல்.
அதுவும் ஸ்டாப் ஆயிடும், கவலைப்பட தேவையில்ல. ஓகேவா?